கர்மா இருக்காது.
கர்மா இருக்காது.
கர்மா இருக்கிற வீட்டுல பிறந்துட்டா
கஷ்டப்படத்தான் செய்யணும்.
அப்ப முதல் பிறவியில கர்மாவே இல்லாட்டினாலும் கஷ்டப்படதான் செய்யணுமா?
நீ பிறவி எடுக்கிற இடத்துல பொறுத்து இருக்கு இல்லையா?
இல்லை, அது ஏன் அந்த மாதிரி ஒரு
அது அப்ப பனிஷ்மெண்டா சாமி? இல்லாமலே சுமக்கணும்னு என்ன?
பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடையாது.
நான் கேக்குறேன்.
இல்லை, அவங்க ஒரு பெரிய ஒரு ராயல் ஃபேமிலியில் பிறக்கிறாங்க இல்லையா? இது எப்படி கேட்குறேன்.
அது அதை விட
பெரிய இல்ல ராயல் ஃபேமிலியில பிறந்திருந்தா பனிஷ்மெண்ட் தான். கர்மா இருக்கிற இடத்துல பிறந்தா
நல்லா செல்வ செழிப்பா இருப்பாங்க, நல்லா ஜெய ஜெயன்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் கேட்குறேன்.
ஜே ஜேன்னு இருக்கிறவங்ககிட்ட தான் சாமி நிறைய தப்பு இருக்கும்.
பின்னாடி அதை பண்ணுவாங்க, அவங்களே பண்ணுவாங்க.
அப்ப அவங்கள கொண்டு போய் அப்படி இடத்துல நுழைச்சு விட்டாங்கன்னா அங்கதானே மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க.
அப்ப அது பனிஷ்மெண்ட் தான். ஓ, அப்படி வருது.
ஆமா, அதாவது அந்த ஆன்மாவுக்குனுடைய நாட்கள் நிறைவாகும் போது
ம்.
இந்த கூட்டை விட்டு அது இன்னொரு இடத்துக்கு போகணும்னு முடிவு வரும்போது அந்த நேரத்துக்கு எங்க அமையுதோ அங்க போய் தள்ளி விட்டுருவாங்க. அதுல போய் சிக்கிறது தான். ரெண்டாம் தரம் அடிப்படைன்னு இருக்கு இல்லையா? இப்போ முதல் இதுக்கு வந்து எந்த கணக்கும் வராது. முதல் யூகத்துல உள்ள கணக்கு வராது. ரெண்டாவது மூணாவது இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் விகாச்சார கணக்கு பிரகாரம் தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. முன்ஜென்மத்தினுடைய விதி கணக்கு என்னவோ அதுல என்ன பாவ கணக்கு இருக்கோ என்ன நன்மை கணக்கு இருக்கோ அதை வச்சுதான் சேர்ப்பாங்க. முதல் பிறவின்னு வரும்போது அது யதார்த்தமா போய் சிக்கிறது தான். சிக்கிட்டா அதுக்கு அந்த பிறவிலேயே ஒரு அனுபவம் கிடைக்க, அனுபவத்தை படிச்சுக்கிற வேண்டியதான்.
இந்த மனித பிறவிக்கு முன்னாடி இருக்கிற பிறவிகள் இருக்கும் இல்லையா, விலங்குகளா பறவைகளா, அந்த இதெல்லாம் பண்ணது எதுவும் இங்கே அஃபெக்ஷன் ஆகும், அஃபெக்ட் ஆகும்.
அவங்க பாவம் பண்றதுக்கே வழியே கிடையாது.
இப்ப உங்களுக்கு கணக்கு கிடையாதா சாமி?
விலங்குகளா இருந்து
அவங்க உங்களை விட இன்னும் பாவ கணக்கை தெளிவா வச்சுதான் போய்கிட்டு இருப்பாங்க.
ஓ,
ஜீவராசிகள்லாம் அப்படிதான் போகும்.
நரியெல்லாம் தந்திரம் பண்ணுன்னு சொல்லுவாங்க, தந்திரமா இருக்கும்.
தந்திரம் எதுக்கு பண்ணுது?
ஆ,
சாப்பாட்டுக்காக
சம்பாரிச்சு மிச்சம் வைக்கிறதுக்கா பண்ணுது?
விட்டு பாருங்க.
வகுத்து பசிக்கு மத்திரம் தான்.
ஓ, அதோட இயல்பு அது.
ஜீவராசி எந்த ஜீவராசி எடுத்தாலும் தான் பசி தீர்ந்தா முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது யோசிக்காது.
ம்.
இந்த ஆளை வந்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது.
அந்த பேச்சுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்ப அவங்க கரெக்ட்.
அப்படி சேர்த்து வைக்க, சேர்த்து சேகரிச்சு வச்சு உணவு அருந்தக்கூடிய ஜீவன் எது அப்படின்னா எறும்பு ஒண்ணுதான்.
ஆனா அவங்க அவங்க இனத்தோட தானே சாப்பிடுவாங்க சாமி.
மத்தவங்க கிடையாது.
ஆ,
ஏன்னா எறும்பு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வந்து மழை காலத்துல கிடைக்காது.
ஆ.
புரிஞ்சுதா? மழை இல்லாத காலத்துல தான் அதுக்கு கிடைக்கும். அதனால அந்த மழை காலத்துக்கு உணவுக்கு வேணுங்கிறதுக்காக அதை சேமிச்சு வைக்கும். மற்ற ஜீவராசிகள்லாம் அப்பைக்கப்ப சாப்பிட்றதுக்கு தான் தேடுமே தவிர மற்றபடி ஏய் இதுக்கு என்னடா போடுங்கடா பொட்டியை தூக்கிட்டு ரெண்டு ரூபாய் எல்லா சட்டி பொட்டியை உருட்டிட்டு தெரியுது இதுதான். புரிஞ்சுதா? அதனால அவங்களுக்கு எந்த கணக்கும் இல்லை. ஆமா. சரி, வேற என்ன இருக்குது? அவ்வளவுதானே? சரி வாங்க போலாம். தாய்கா கண்ணுகா போங்க. கஷ்டப்பட்டு என்னடா சொல்லிட்டே தான் இருக்காரு, ஆனா விட மாட்டேங்காரு. சொல்லிட்டே இருக்காரு, விட மாட்டேங்காரு. சரவண வேற சும்மா இருக்க மாட்டான், கிளம்புறவரும் நிக்க வைக்கிறானேன்னு அங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த பிள்ளை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்குப்பா, நான் எத்தனாவது பிறவி, நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், நான் கேட்குற இடத்துல கேட்கணும்லப்பா.
அவ ஒரு கம்மலவே நம்மகிட்ட விட்டு கொடுக்க மாட்டேங்கால, அவ பிறவியை நம்ம எதுக்கு சொல்லணும்?
கேட்கோப்பா.
அம்மா காணிக்கை கொடுத்தா தானே அதெல்லாம் சொல்ல முடியும். ம்.
நான் அவங்கவுங்க பசிக்கு அவங்க தான் கேட்கணும்.
ஆமா, என்ன வம்பா இருக்க?